இளையராஜா அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லா நபர்களுக்குமே நினைவு வரக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய இசை ஞானி, அவரு தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரியும், அவரை மாதிரி வேற யாராலையுமே இசையமைக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் அவரை பத்தி நம்ம எல்லா நபர்களுமே நினைச்சு வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா சமீபத்துல சில நாட்களாக யூடியூப்ல, செய்தி தளங்கள்ல, இந்த மாதிரியான இடங்கள்ல அவர் பண்ணக்கூடிய காரியங்கள், அவர் பேசக்கூடிய விஷயங்களை பார்த்து நம்ம எல்லாருக்குமே தோணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, என்ன இப்படி இருக்கிறாரு, காசுக்காக எதை வேணாலும் பண்ணுவாரா, காசு காசுன்னு இருக்கிறாரு, ரொம்ப திமிரு பிடிச்சவரா இருக்காரு, தலைகணம் பிடிச்சவரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நபர்களுமே இன்னைக்கு அவர் மேல ஹேட்ரஸை பரப்பக்கூடிய வகையில மாறி போயிருக்கும். ஆனா இந்த இடத்துல முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இளையராஜாவா, ஒரு நபரா, ஒரு எம்பியா அவர் மேல 1000 கருத்துக்கள் எல்லா நபர்களுக்குமே இருக்கும், எனக்குமே இருக்க தான் செய்யுது. ஆனா இந்த ஒரு விஷயம், அதாவது ஆனா அவரு கம்போஸ் பண்ண மியூசிக்கு அவரு உரிமை கொண்டாடக்கூடிய இந்த ஒரு விஷயத்துல நம்ம எல்லா நபர்களுமே தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னு சொல்றேன், முழுசா கேளுங்க. இப்போ இளையராஜாவை பத்தி நம்ம எல்லாருமே பேசுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இளையராஜா சமீபத்துல ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி இளையராஜாவை எல்லா நபர்களுமே ட்ரோல் பண்ணவே ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் சமீபத்துல ரிலீஸ் ஆயிருந்துச்சு. எல்லா மாநிலங்களுமே பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு அந்த படம் பல்வேறு கோடிகளை திரட்டக்கூடிய அளவுக்கு வசூல் வேட்டையிலையும் ஈடுபட்டு இருந்துச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு மலையாள படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு அந்த படம் ரொம்பவே பிடிச்சி போற அளவுக்கு அந்த படத்தினுடைய கதையும் அந்த படத்தினுடைய காட்சிகளும் இருந்ததை பார்க்கிறோம். அப்போ அந்த ஒரு படத்துக்கு எதிராக தான் இளையராஜா நோட்டீஸ் கொடுத்திருந்தாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, 1991ல இளையராஜா இசையமைச்ச கண்மணி அன்போடு காதலன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாட்டு குணா அப்படின்னு சொல்லக்கூடிய கமலஹாசன் அவங்களுடைய நடிப்புல வெளிவந்த ஒரு படம் தான். 1991ல தமிழகத்துல ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துல இளையராஜா எந்த பாடலுக்கு மியூசிக் அமைச்சாரோ அந்த ஒரு பாட்டை இப்போ வந்திருக்கக்கூடிய மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல பயன்படுத்தியிருப்பாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சதுக்கான காரணமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல பல நபர்கள் அந்த படத்தை தூக்கி வச்சு தலைக்கு மேல கொண்டாடுறதுக்கான முக்கியமான காரணமா இருக்கிறது எது அப்படின்னு சொன்னா, இளையராஜா அவங்களோட அந்த கண்மணி அன்போடு காதலன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு தான். அப்போ இப்படி இருக்கும் பொழுது இளையராஜா அவங்களுடைய பாட்டை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா இளையராஜா கிட்ட எந்த விதமான அனுமதியும் கேட்கல. அதே நேரம் இளையராஜா கிட்ட எந்த விதமான ராயல்ட்டியும் கொடுக்கல. அந்த ஒரு பாட்டை பயன்படுத்தி இருந்தா கூட அந்த படத்திலேயே வாச்சு இந்த பாட்டு இளையராஜாவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவோட பேரை போட்டு இளையராஜாவுக்கு எந்த விதமான கிரெடிட்ஸுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் இளையராஜா அந்த படத்தினுடைய ப்ரொடியூசருக்கு நோட்டீஸே அனுப்பியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, காப்பி ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னா, 1957 இந்தியாவில் காப்பிரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காப்புரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த ஒரு சட்டம் எதுக்காகனா, இந்த ஒரு சட்டப்படி மியூசிக்கா இருக்கட்டும், இல்லாட்டி நாம எழுதக்கூடிய கதையா இருக்கட்டும், நாம வரையக்கூடிய ஓவியமா இருக்கட்டும், இல்லாட்டி செய்யக்கூடிய பெயிண்டிங்கா இருக்கட்டும், இல்லாட்டி ஆர்கிடெக்டா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஐபோன் இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு ஐபோனோட லோகோவை ஐபோன் நிறுவனத்தை தவிர வேற எந்த நிறுவனம் பயன்படுத்தினாலும் அந்த நிறுவனத்து மேல ஐபோன் நிறுவனம் வழக்கு பதிவு செஞ்சு அவங்க கிட்ட நஷ்ட ஈடு கேட்கறதுக்கான உரிமை ஐபோன் நிறுவனத்துக்கு இருக்கு. ஏன்னு சொன்னா அந்த ஆப்பிள் நிறுவனத்தை கண்டுபிடிச்சு அந்த ஐபோன் நிறுவனம் மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப எங்களுடைய சிம்பிளை நீங்க யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஐபோன் நிறுவனம் எப்படி வழக்கு போடுதோ, அது ஐபோன் நிறுவனத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே போலதான் ஒரு இசைஞானி ஒரு பாட்டை அமைக்கிறாரு அப்படின்னு சொன்னா அந்த ஒரு பாட்டை அவருக்கு மட்டும்தான் சொந்தம், அவருடைய பாட்டை வேற யாரும் பயன்படுத்தி சம்பாரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல முழு உரிமையுமே அந்த இசையை அமைச்ச அந்த பாடகருக்கு இருக்க தான் செய்யுது. அப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அவர் என்னங்க 1991ல பாட்டு போட்டாரு, அந்த ஒரு பாட்டை இன்னைக்கு பயன்படுத்துறதுல என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, ஒரு பாட்டை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா அதை நான் கமர்ஷியலா பயன்படுத்துறோமா கமர்ஷியலா பயன்படுத்துறோமா அப்படின்னு இருக்கு. ஏன்னு சொன்னா, உதாரணத்துக்கு கல்யாண மண்டபத்துல நம்ம இளையராஜாவோட பாட்டை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். கல்யாண மண்டபத்துக்கா எப்படி நீங்க பாட்டை பயன்படுத்த போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் வழக்கு போட முடியாது. ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இளையராஜாவோட பாடலை நம்ம ஒளிபரப்பு செய்யறோம், இல்லாட்டி அனிருத்தோட பாடலை நம்ம ஒளிபரப்பு செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து யாருமே வழக்கு போட முடியாது. ஏன்னு சொன்னா இது எல்லாமே நான் கமர்ஷியலைஸ் பர்பஸ்க்காக. இதுவே கமர்ஷியலைஸா உதாரணத்துக்கு இப்போ நடந்த மாதிரி இளையராஜாவோட பாட்டை எடுத்து மஞ்சுமேல் பாய்ஸ் அப்படிங்கிற படத்துல பயன்படுத்தி அந்த பாட்டின் மூலமாக அந்த படத்தையே ஒரு மிகப்பெரிய அளவுல வெற்றியடை செஞ்சு அந்த படத்தின் மூலமாக அந்த ப்ரொடியூசரா இருக்கட்டும், அந்த டைரக்டரா இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், எல்லாருமே கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அதுல கேள்வி கேட்கிற முழு உரிமையுமே அந்த இளையராஜாவுக்கு இருக்க தான் செய்யுது. ilaiyaraja manjummelboys அப்படிங்கிற ஒரு படத்துக்கு மட்டும் அவர் வழக்கு தொடரல, இதுக்கு முன்னாடி 96 அப்படிங்கிற படத்திலும் வழக்கு தொடர்ந்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி எஸ்பிபி அவங்க உலகம் முழுக்க போயிட்டு இளையராஜாவுடைய பாடலை பாடும் பொழுது என்னுடைய பாடலை பயன்படுத்தி நீங்க வெளிநாடுகள்ல கான்சர்ட் நடத்தி அதன் மூலமாக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருவாய் ஈட்டிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ எனக்கும் அதுல ஒரு பங்கு கொடுக்கப்படதானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா அப்பவும் வழக்கு தொடர்ந்தாங்க. அதே போல லோகேஷ் கனகராஜ் அவங்களுடைய இயக்கத்துல நடிகர் rajinikanth நடிக்கக்கூடிய கூலி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளிவர இருக்கு. அப்ப இந்த படத்துல டிஸ்கோ டிஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு பாட்டு இளையராஜா அவங்க தங்க மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே படத்துக்கு பாடல் அமைச்சதுதான். அந்த பாட்டை இன்னைக்கு கூலிங்கிற படத்துல நடிகர் rajinikanth அவங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரைப்படத்துக்கு எதிராகவும் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அப்போ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இளையராஜாவை பத்தி 1000 விமர்சனங்கள் இருக்கணும். அவர் திமிர் பிடிச்சவரா இருக்கிறாரு, அவர் ஆட்டிடியூட் காட்டுறாரு, அவர் மட்டும்தான் பெரிய இசை ஞானின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு இப்படின்னு அவர் 1000 விஷயங்கள் அவரை பத்தி நம்ம விமர்சனங்கள் செஞ்சாலுமே கூட அவருடைய பாடல் அப்படின்னு வரும்பொழுது, அவருடைய படைப்புன்னு வரும்பொழுது அவருக்கு அதுக்கான உரிமை இருக்க தான் செய்து, அது சட்டப்படியும் சரி, பொதுவான விஷயங்களை பார்த்தாலும் சரி. இப்ப நீங்களே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நீங்க ஒரு பாடலை பாடுறீங்க, இல்லாட்டி நீங்க ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்க. நீங்க உருவாக்குன இந்த ஒரு விஷயத்தை வேற ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இதை நான் தான் உருவாக்குனேன் அப்படின்னு வெளில சொல்லலைன்னா கூட இந்த பொருளை வச்சுக்கிட்டு, அதாவது நீங்க செஞ்ச பொருளை வச்சுக்கிட்டு பல்வேறு லட்சங்களை வருமானமா பாக்குறாரு, பல்வேறு கோடிகளை வருமானமா பாக்குறாரு. அதன் மூலமாக பல்வேறு நல்ல பேர்களை அவரு சம்பாரிச்சுக்கிட்டு போறாரு அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே இந்த பொருளை உருவாக்கணும் உங்களுக்கு என்னதான் மதிப்பு இருக்கு? அப்போ உங்களுக்கே கோபம் வரதானே செய்யும். நான் உருவாக்குனதுங்க, நான் கண்டுபிடிச்சதுங்க, என்னுடைய அறிவுல படைச்சதுங்க, அது எப்படிங்க அவர் இன்னொருத்தர் அவருடைய பொருள்னு சொல்லிட்டு அவர் அதை விளம்பரப்படுத்த முடியும், அவரு அதுல வரக்கூடிய வருமானத்தை பார்க்க முடியும்னு கோவப்பட தானே செய்வோம். நம்ம கோவப்பட்டா அதை கோவமா பார்க்கிறோம், இளையராஜா கோவப்பட்டா மட்டும் அது அவருடைய திமிரு அப்படின்னு பாக்குறோம்னு சொன்னா யாருடைய பார்வையில குறைபாடு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு எத்தனையோ இசையமைப்பாளர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு பாடல்களை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இளையராஜா அவங்க ஆரம்பத்துல இருந்தே தமிழ் சினிமால எப்படி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய இயக்குனர்கள், அவங்களோட வேலை செஞ்ச ப்ரொடியூசர்ஸ் அவங்கெல்லாம் சொல்றாங்க. நாங்க படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய நேரத்துல எங்க கிட்ட காசு இல்லைன்னு சொன்னா நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு காசு அப்புறம் தாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இளையராஜா இருப்பாரு. அரை மணி நேரத்துல 7 பாட்டுக்கு இசையமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதை செஞ்சு கொடுக்குற ஒரு திறமையும் தகுதியும் இளையராஜாவுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் சொல்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய லெஜெண்டா தான் இளையராஜா அவங்க இருந்திருக்கிறாங்க. ஒருவேளை இந்த ஒரு வழக்குல இளையராஜா அவங்க வெற்றி பெறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு வெற்றி இளையராஜாவுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. யாரெல்லாம் ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்களோ, அது எந்த துறையில யார் எதை படைக்கிறாங்களோ அவங்க அவங்களுடைய படைப்பை வேறொருத்தர் மிஸ்யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு இளையராஜா இந்த வழக்குல ஜெயிக்கிறாருன்னா அதை ஒரு முன்மாதிரியா வச்சு நம்மளும் நாளைக்கு வழக்கு போட்டு நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இளையராஜாவை வேற எந்த விஷயத்துல வேணாலும் விமர்சிக்கலாம், ஆனா இந்த விஷயத்துல நம்மளால விமர்சிக்க முடியாது, விமர்சிக்கிறதுக்கான தகுதியும் நமக்கு கிடையாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அதிகமா ஷேர் பண்ணுங்க.